வணக்கம், இது மங்களன் மங்கள். இப்போ பார்க்குற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பேக்கரி ஐட்டம்ஸ். இல்லை மோல்டிங், இது கேக் மோல்டு, அப்புறமேட்டு பைப்பிங் பேக்கு, நாசில்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாம் பார்க்குறது நீங்கள் பேக்கிங் தான். கேக் பேக் பண்ணுற டே ட்ரேஸ் இது. இது எல்லாமே டிசைனிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சைல்டு சாப்பிட்றதுக்காக. இதுக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் கப் கேக் மோல்டு. இதை நீங்கள் அவனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இண்டோலியமும் அலுமினியம் இது எல்லாமே அவனில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். இது எல்லாம் செப்ரேட் டைப்பில் வரும் உங்களுக்கு, தனித்தனியாக. அதே மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுக்கலாம், வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். கப் கேக் இதெல்லாம். என்னென்ன பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ட்ரேஸ். இதில் வந்து square type, round shape, heartin type எல்லாமே இருக்கும்.
ஸ்டார்டிங் எத்தனை கிலோலேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் இருக்குது?
ஹாஃப் ஹாஃப் கேஜிலேருந்தே நீங்கள் செய்யலாம். இதில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது புதுசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்கெட் மோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அவனில் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஷேப்பிங்காக இருக்கும். இது வந்து ஃபிஷ் ஷேப்பிங்கில் வருது. பெருசு வந்து நிறைய ஷேப்பில் வரும். இது எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரெட் மோல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் அவனில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான். இது வந்து லைட் வெயிட்டு. இங்கே மேலே இருக்கிறதெல்லாம் வந்து வெயிட் வரும். இது செப்ரேட்டாக இருக்குது இங்கே இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டாக வரும் உங்களுக்கு. இது மூணு வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து மைசூர் பாக் மைசூர் பாக் ட்ரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இருக்கும். இதில் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ்லேருந்து நிறையவே இருக்குது. இது வந்து ஜூஸ் பெரி குக்கீஸ் பேக் பண்ணுறது. இந்த முன்னெல்லாம் இப்படி தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி டைப் இப்போ நம்மக்கிட்டேயும் இருக்குது. இதில் வந்து மினியேச்சர்ஸ்லாம் இருக்கும். நிறைய ஷேப்பிங்லாம் வச்சுருக்காங்க உள்ள. ஓகே, thank you. Next வீடியோவில் இன்னும் பார்க்கலாம்.